உண்மையிலே Batalanda வதை முகாம் என்பது கடந்த காலங்களிலே மக்களால் மிகவும் ஒரு ஒரு துன்பியல் சம்பவமாக கருதப்பட்ட ஒரு விடயம். ஆனால் அதற்கு எதிரான நடவடிக்கை என்பதை கடந்த காலங்களிலே எந்த அரசாங்கங்களும் மேற்கொள்ளப்படவில்லை. அது உண்மையிலே ஒரு துர்ப்பாக்கியமான நிலைமை. எங்களுடைய அரசாங்கம் நிச்சயமாக அநீதியாக கொலை செய்யப்பட்டவர்கள் Batalanda முகாமினூடாக சித்திரவதை செய்யப்பட்டு, அதாவது மனிதத்துக்கு அப்பாற் சென்று மிருகத்தை விட கொடூரமான வகையிலே கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டவர்களுக்குரிய விசாரணைகள் நிச்சயமாக இடம்பெறும். பிணையில் வருவதென்பது சாதாரணமாக கூடியளவான வழக்குகளிலே அது உள்ள ஒரு விடயம். அந்த வகையிலே அவர்களுக்கு பிணை வழங்கப்படுகின்றது. ஆனால்
விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
உண்மையிலே Batalanda வதை முகாம் என்பது கடந்த காலங்களிலே மக்களால் மிகவும் ஒரு ஒரு துன்பியல் சம்பவமாக கருதப்பட்ட ஒரு விடயம். ஆனால் அது அதன் விசாரணை என்பது அது அதன் அதற்கு எதிரான நடவடிக்கை என்பதை கடந்த காலங்களில் எந்த அரசாங்கங்களும் மேற்கொள்ளப்படவில்லை. அது உண்மையிலே ஒரு துர்ப்பாக்கியமான நிலைமை. அதே நேரம் எங்களுடைய அரசாங்கம் நிச்சயமாக அநீதியாக கொலை செய்யப்பட்டவர்கள் Batalanda முகாமினூடாக சித்திரவதை செய்யப்பட்டு, அதாவது மனிதத்துக்கு அப்பாற் சென்று மிருகத்தை விட கொடூரமான வகையிலே கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டவர்களுக்குரிய விசாரணைகள் நிச்சயமாக இடம்பெறும். அதில் சம்பந்தப்பட்ட அனைவர்களுக்குரிய தண்டனை எமது அரசாங்கத்தினால் பெற்றுக்கொள்ளப்படும். அதற்கான நியாயம் அதில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்படும் என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். உண்மையிலேயே குற்றவாளி என்று குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றத்தை முழுமையாக நிரூபிக்கும் வரும் வரை அவர் சந்தேக நபரே. அந்த வகையிலே அவர்களுக்கு குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு பிணை வழங்குவது என்பது சாதாரணமாக உள்ள ஒரு நடைமுறை. நிச்சயமாக அவர்கள் பிணையில் சென்றாலும் கூட அந்த குற்றம் நிச்சயமாக வழக்குகள் தொடர்ந்து விரைவாக அவர்களுக்கு எதிரான தீர்ப்புகள் வழங்கப்படும். அந்த தீர்ப்புகள் வழங்கப்படுகின்ற பட்சத்திலே நிச்சயமாக அவர்களுக்குரிய தண்டனைகளும் வழங்கப்படும். அப்போது அவர்கள் தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும். பிணையில் வருவதென்பது சாதாரணமாக கூடியளவான வழக்குகளிலே அது உள்ள ஒரு விடயம். அந்த வகையிலே அவர்களுக்கு பிணை வழங்கப்படுகின்றது. ஆனால் வழக்குகளில் நிச்சயமாக வெற்றி பெறுவதற்கோ அல்லது சா போதிய சாட்சியங்களை நாங்கள் பெற்றுக்கொண்டே விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றோம். அந்த வகையிலே குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்குரிய தண்டனை, குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டவர்களுக்கான தண்டனை வழங்கி, அதாவது தண்டனையை பெற்றுக் கொடுப்பதில் அரசாங்கம் நிச்சயமாக உறுதியாக இருக்கின்றது.
வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.